போடு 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 தேவனே என்னண்ணே வந்து கத்தரி வண்டியில கத்தரி ஆப்பாட்டில போட்டோம் போட்டோம் போட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து போட்டு போட்டோம் போட்டோம். கன்றுகளா குதிரைகளா? அண்ணா இந்த ஐயா போய் இந்த ஐயா போயிட்டு அதுக்கு டைம் தெரியல டைம் தெரியல.
ஆ போட்டேண்ணே போட்டேண்ணே
கன்றுகளா குதிரைகளா? அந்த பாருங்க பதினாறு கோடி காலைகள அண்ணல் பறக்க வருதுண்ணே அண்ணல் பறக்க வருதுண்ணே. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பி கருப்பசாமி நினைவாக மரபர் கர்சல்குள்ள பி முனியசாமி தேவர் நினைவாக ஏ குணவாசாய்.
போடுங்கண்ணே போடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது கூட்டம் எவ்வளவு மைல் இல்ல மூணாவது மாடு நாலாவது நாலாவது பாரு நாலாவது ஆத்திரர் இது மறையும் இது மூணாம் சொல்லுவா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சிவன மகா மதம் எத்தனாவது சுத்து? நாலாவது சுத்தா அஞ்சா கண்ணன் நினைவாக சுப்பிரமணி குமரன் தேவாரா அதானே? ரைட் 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 ரைட். நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினாறு ஒரு காளைகள் கன்றுகளா குதிரைகள் அங்க வருகிற ரோடு முழுக்க வண்டியா ஒரு அண்ணல் பறக்கிறா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா குமணந்தொழி கண்ணன் நினைவாக சுப்பிரமணி தேவாரம் தேவாரா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பி கருப்பசாமி நினைவாக மரபர் கருத்தலுக்குள்ள we Muniyasamy தேவர் நினைவாக ஏ குணவாசல் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்னக்கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ்ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இம்மானுவேல் தேவாலயம் பூதலபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகனோயம்மன் துணை அனுஷ்டி ஆப்பனூர் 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 பவித்ரா குட்டி விருசம்பட்டு விருசம்பட்டு இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி சேதுபதியா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூரா உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூரா தையல் நாயகி தேவஸ்ரீ விராமதியா ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஜெயில் பாண்டி நினைவாக கருப்பசாமி சீலப்பேர் அதிர்ச்சி கொம்புகா நத்தமா. முதலாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் குமரன் கண்ணன் நினைவாக சுப்பிரமணி தேவாரம் தேவாரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நகே.
இரண்டாவது கடுமையான போராட்டங்களுக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்னக்கம்பு துரைசாமிபுரம் ராமநாதன் பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாததாக ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ் துணை சாரதி மல்லால்.
அப்படியே சென்டராக போய்க்கிங்க, அந்த சைடு மாறிக்கங்க, சென்டராக போய்க்கிங்க. அப்படியே போங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆசியா சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடியா ஆர் தினேஷ் பாண்டியன் சம்பத்து பட்டி இணைந்து நான் நான்காவது வந்து கொண்டிருப்பது வெயில் பாண்டி நினைவாக சிவலப்பேரி கருப்பசாமி அபிஸ்டி கொம்புகானத்தா மரபர் காத்தலுக்குள்ள பாண்டியா தமிழா கட்லாங்குளம் தர்மாவா நவீனா.
ஆமாம், அப்படியே போய்க்கிங்கண்ணே.
கடுமையான போராட்டம். மரபர் கருத்தலுக்குளம் லட்சுமண பாண்டியனா லட்சுமண பாண்டியன் ஓட்ட மாடபாரு. ரித்விக் ராக்கெட் வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் கே அப்துல் ரஹ்மான் புல்லாங்கால் புல்லாங்கால் புல்லாங்கால். ஏறிக்கப்பா எல்லாருக்கும் அடிச்சிடாதியா அடிச்சிடாதியா, நல்ல ஒரே ஓட்டுக்கா. முதலில் பிடிப்பதற்கு தமிழா கட்லாங்குள தர்மாவா மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா நவீனா. தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பாத்தி இருக்கியா? வரசுதான் ஓட்டணும். ஆமா, ஆரம்பம் செய்தா வரசு மட்டும் தான் ஓட்டணும். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது போட்டு கொஞ்சம் போட்டா முதலாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் சுபாக்குட்டி சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோபி பூதலாபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் வேண போறா இருங்க. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் பிள்ளை சாமியில் துணை கோவிந்தத்தேவர் நிர்வாக ஆசியார் சித்திரங்குடியா ஆர் தினேஷ் பாண்டியன் சங்கத்தை பற்றி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெயில் பாண்டியன் நினைவாக கருப்பசாமி சீவலப்பேரி அபிஸ்டி கொங்குகானத்தா.
போட்டும் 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 போட்டும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது குமரன்குரு கண்ணன் நினைவாக சுப்பிரமணி தேனி மாவட்டம் தேவாரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ரித்விக் ராக்கெட் வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அப்துல் ரகுமான் ஸ்ரீலங்கா. மரபர் கசலக்குளம் லட்சுமண பாண்டியனா தேனி மாவட்டம் நவீனா கட்லாங்குளம் தர்மாவா துரைசாமிபுரம் தமிழா மரபர் கத்தல்குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம் முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா நான்கு மாவட்டங்களுக்கு கடுமையான போராட்டம். போட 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 போய் திரும்ப போட.
ஃபஸ்ட்டு நின்று அந்த மாதிரி நில்லுங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற தேசிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மூன்றாவதாக துரைசாமிபுரம் புதலபுரம், நான்காவதாக கூழாங்கல். அந்த பாண்டி நிப்பட சோபண்ண பாண்டியன் சேர்த்துக்கிறேன், பாண்டியன தர்மான சேர்த்துக்கிறேன், பாண்டியன தர்மான தமிழ் சேர்த்துக்க, தமிழனே சேர்த்துக்கணும், தமிழனே எஸ்எம்ட பாண்டியனா தமிழா ஏ தமிழ
போங்கண்ணே. ஆ எங்கண்ணே? எங்கிட்டு சுத்து அப்படியே நிப்பாட்டுங்க. அப்படியே ஸ்லோவாக போய்க்கிங்க. ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க. போட்டோம் போட்டோம்.
வருகின்ற சாரதி வாலிபர் சங்கரத்துல சட்டமன்ற பாண்டிய துணைத்தார் வாலிபர் சங்கரத்துல பாண்டி துணைத்தார் கார்த்தியா. ராமநாதன் நினைவாக இஸ்தார் குறித்து பூதலபுரம் தூய விமானவர் தேவாரந்த பூதலபுரம் ஓட்டி வருகின்ற சாரு துரைசாமிபுரம் தன்னையால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெயில்பாண்டி நினைவாக கருப்பசாமி புகழுக்கு அபிஷ்டு கொம்புகானத்தார் காலம் ஏறு. நான்காவது வந்து கொண்டிருப்பது ரித்திக் ராக்கெட் சச்சினி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால்.
அடுத்து போட்டோம், அடுத்து போட்டோம், அடுத்து போட்டோம், அடுத்து போட்டோம்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை அனுஷ்டி ஆப்பனூர் அனுஷ்டி ஆப்பனார்.
பவித்ரா குட்டி, பவித்ரா குட்டி விருத்தம்பட்டி, பவித்ரா குட்டி விருத்தம்பட்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது குமரந்தோள் கண்ணன் நினைவாக சுப்பிரமணி தேவாரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் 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 சித்திரங்குடியா ஆர் தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தல்குள்ள பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காட்சியா.
போட்டும் போட்டும், முன்னாடி போட்டும். சைடாக போய்க்கோங்க, நேருக்கு நேராக போக வேணாம். இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு. ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் துணை சுமாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரம் முதல் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துரைசாமிபுரம் தமிழ்.
போட்டும் போட்டும் போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்புசாமி சீவலப்பேரி அதிர்ச்சி
லைட்டாக போய்க்கோங்க.
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓகே,
ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா, துரைசாமிபுரம் தமிழா, கட்டாங்குளம் தர்மாவா? கடுமையான போராட்டம். சித்திரங்குடி கம்பத்து பட்டியா, பூதலபுரம் துரைசாமிபுரமா, சிவலப்பெரி கொம்புகா நத்தமா?
போட்டோம்ண்ணா,
கொஞ்சம் கொஞ்சம் போனேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சில சாமிகள் துணை கோவிந்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரம் குட்டியா ஆர் தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காக்கல்குள்ள பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் காட்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் துணை சுமாக்குட்டி சின்னக்கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி துரைசாமிபுரம் தமிழ்.
போட்டும் போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேல்பாண்டி நினைவாக கருப்பசாமி சீவலப்பேரி அபிஷேக் கொம்புலாடாத்தா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்ட நவீனா ஆப்பனூர் சேதுபதியா? கடுமையான போராட்டம். மறவர் கருத்தல்குளம் லட்சுமண பாண்டியனா ஆப்பனூர் சேதுபதியா? தேனி மாவட்டம் நவீனா. மறவர் கருத்தல்குளம் லட்சுமண பாண்டியனா தேனி மாவட்டம் நவீனா ஆப்பனூர் சேதுபதியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரத்து ஒன்றினை தட்டி செல்வதற்கு ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக முதலாவதாக ஆத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காத்தல் குளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி ஆப்பனூர் கார்த்தியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் தேவாலயம் பூதலபுரம்.
போயிட்டோம்
ஓட்டி வருகின்ற சாரதியா துரைசாமிபுரம் தமிழ். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பெரியபாண்டி நினைவாக கருப்பசாமி சீவலப்பேரி அபிஷ்டி கொம்புகா நத்தா. ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? ஐந்து மாவட்டங்களுக்கு இடையான கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? கடுமையான போராட்டம். போனவாச மாவட்டம் ஆவா நான் வந்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆசியா சித்திரம் குடியா மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆ சுரேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி மாணவர் கத்தல் குள்ளம் பாண்டி துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தியா.
போயிட்டோம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் சின்ன கவுண்டர் கே துரைசாமி துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் தேவாரம். ஓட்டி வருகின்ற சாரி தமிழ். நான்காவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெயில்பாண்டி நினைவாக கருப்பசாமி சீவலப்பேரி அபிஷ்டி கொம்புகானத்தா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆப்பனூர் சேதுபதியா மறவர் கசலக்குளம் லட்சுமண பாண்டியனா தேனி மாவட்டம் நிறைய கண்ணு கட்ட கூட அதானே நமக்கு தெரியல.
போட்டோம் போட்டோம்.
முதலாவது பிடிப்பதற்கு பாண்டியா தமிழா, பாண்டியா தமிழா, மறவர் கத்தலுக்குள்ள பாண்டியா தமிழா, மறவர் கத்தலுக்குள்ள பாண்டியா தமிழா, மறவர் கத்தலுக்குள்ள பாண்டியா தமிழா.
ஒரு சைடாக போய்க்கிங்க.
பார்த்து பார்த்து ஓட்டலுக்கு தம்பி காத்தி இருக்கா, காத்தி இருக்கா, சாய்ந்தவர் சாய்ந்தவர் இருக்கா. ரைட்டா முதல் கோடி போட்டு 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 டிரைவர் போ, டிரைவர் போன
போட்டு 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 போட்டு.
பிடிச்சுக்க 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 நிப்பாடிங்க நிப்பாடிங்க போட்டு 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 நிப்பாடிங்க நிப்பாடிங்க நிப்பாடிங்க.
ஆ அப்படியே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டியா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காலையில் சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோட்டை பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரம். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மறவர் கத்தல் குளம் லட்சுமண பாண்டியன் வெற்றி ராஜ்யத்தின் ஓடவெட்டி ஏற்ற விநாயகருக்கு ஆப்பனூர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால். ஏன ஏன வாப்பம் ஏன ஏன வாப்பம் பாண்டியனை விடுங்க விடுங்க விடுங்க. எல்லாம் உள்ளூர் மாடு, எல்லாமே உள்ளூர் மாடு.